எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. சர்க்கரை நோய், அதாவது டயபெட்டிஸ் வந்தவங்க கண்டிப்பாக உணவில் சாப்பிட வேண்டிய ஒரு 10 வகையான காய்கறிகளை பற்றி நான் சொல்ல வந்திருக்கேங்க. நீங்கள் அதிகமாக சாப்பிடக்கூடிய காய்கறி எது, அதோட பேரை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. முதலாவது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தாங்க, பாகற்காய். பாகற்காயில் உள்ள கசப்பு சுவை, இனிப்பு சுவை மிகுந்த சுகரை கண்ட்ரோல் பண்ணும். அதுக்காக நம்ம மாத்திரை அளவுக்கு இல்லாட்டாலும் இது ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுதுன்னு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இது இன்சுலின் சென்சிட்டிவிட்டி பிரச்சனையை சரி பண்ணுது, சுகரை சூப்பராக கண்ட்ரோல் பண்ணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய். முருங்கைக்காயில் இல்லாத சத்தே இல்லைங்க. உங்களுக்கு புரோட்டீன் வேணுமா புரோட்டீன் இருக்குது, வைட்டமின் வேணுமா வைட்டமின் இருக்குது, மினரல் வேணுமா மினரல் இருக்குது. ரத்தத்தில் சுகரை கண்ட்ரோல் பண்ணுது, சூப்பராகவே பண்ணுதுன்னு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ இன்னையிலேருந்து முருங்கைக்காய் தினமும் சாப்பிடுங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா சுரக்காய். இதில் நேச்சுரலாகவே பார்த்தீங்கன்னா கேலரிஸ் கம்மி, சுகர் எல்லாம் கம்மிங்க. இது மற்ற உணவு சாப்பிட்டு நம்மளுக்கு வந்த சுகரை இது கண்ட்ரோல் பண்ணுது. இப்போ சுரக்காய் எவ்வளோ முக்கியமான விஷயம் சுகருக்கு. நாலாவது காய் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய். இதில் முக்கியமான அம்சமே பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து, ஃபைபர். இந்த நார்ச்சத்து தாங்க உடம்புல உள்ள சுகரை கண்ட்ரோல் பண்ணுது. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா கீரையில் பசலைக்கீரை. இதுவும் சுகரை கண்ட்ரோல் பண்ணுதுங்க. ஏன்னா இதில் ஜிஐ, அதாவது கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து ரொம்ப கம்மி. ரத்தத்தில் சுகரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுறதுக்கு இது உதவுது. ரத்தத்தில் சுகர் மொத்தமாக ஏறினா தான் நமக்கு அதை டயபெட்டிஸ்ன்னு சொல்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஏறும்போது நம்ம எனர்ஜியாக வெளியே போயிடும், அதனால் ஒரு பிரச்சனை வராது. ஆறாவது பார்த்தீங்கன்னா மேத்தி கீரை. இன்சுலின் செயல்பாட்டை அதிகரித்து நம்மளை சுகரை கண்ட்ரோல் பண்ண வைக்கிது. ஏழாவது பார்த்தீங்கன்னா பீட்ரூட். பீட்ரூட்டில் பார்த்தீங்கன்னா பீட்டா கரோட்டின் இருக்குது. அது இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்குங்க. உடம்புல உள்ள நச்சு கழிவுத்தன்மை வெளியேற்றதில் முக்கியமான பங்கு வகிக்குது. இது ஒரு நைட்ரஜன் கண்டென்ட். உடம்புக்குள்ளே போகும்போது நைட்ரிக் ஆக்சைடாக ஃபார்ம் ஆகி ரத்த நாளங்களை விரிவுபடுத்தி நமக்கு மாரடைப்பு, ஸ்ட்ரோக் இந்த பிரச்சனைகள் வரதுலேருந்து பாதுகாக்குது. சுகரை என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா சுகரையும் இது கண்ட்ரோல் பண்ணுது. ஆனால் அந்த பீட்ரூட்டில் கொஞ்சம் இனிப்பு சுவையும் சேர்ந்துருக்கனால அளவுக்கு அதிகமாக எடுக்க வேண்டாம், கொஞ்சமாக சாப்பிட்லாம். சுகரை கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா இதில் உள்ள ஃபைபர். எட்டாவது பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸ் மட்டும் இல்லாமல் முட்டைக்கோஸ் குடும்பத்தில் உள்ள ப்ரொக்கோலி ஆகட்டும், காலிஃப்ளவர் ஆகட்டும், இயற்கையிலே பார்த்தீங்கன்னா இது இன்சுலின் செக்ரேஷன் அதிகப்படுத்தி உங்களுக்கு வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ண வைக்கிறதுல இது முக்கியமான பங்காற்றுது. கலோரி வந்து ரொம்ப கம்மி. ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா தக்காளி. தக்காளியில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சத்து அதிகம்னு தெரியும், ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது தெரியும். ஏன்னா தக்காளி நீங்கள் ஒரு குறுக்கு வெட்டு தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஹார்ட்டோட சேம்பர் மாதிரியே இருக்கும். அதை வச்சு நான் சொல்ல வரல, தக்காளியில் உள்ள சத்துக்கள் அப்படி. ஜிஐ கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரொம்ப கம்மி தாங்க. உடம்புல சில என்சைம்களை இது தூண்டி சுகரை கண்ட்ரோல் பண்ண வைக்குதுங்க. அப்போது தக்காளி வந்து சமைச்சோ, தக்காளி ஜூஸ் போட்டோ, தக்காளி சூப் வச்சோ எப்படினாலும் நம்ம சாப்பிட்லாம். கடைசியாக பத்தாவதாக பார்த்தீங்கன்னா நீர் காய்கள் இருக்கு இல்லையா, வெள்ளரிக்காய். இதில் உள்ள 95%க்கு அதிகமான நீர் பார்த்தீங்கன்னா சுகரை குறைக்கல முக்கியமான பங்கு வகிக்குதுங்க.
இதில் இல்லாமல் வைட்டமின்ஸு, மினரல்ஸு எல்லாமே கொட்டி கிடக்குது. அதனால் வெள்ளரிக்காயை நீங்கள் பச்சையாக கூட சாப்பிட்லாம், சமைச்சும் சாப்பிட்லாம். ஒரு விஷயம் தெரியுமா, நம்மளுக்கு சுகர் வந்தாச்சுனாலே வாழ்க்கை முறையில் சேஞ்சஸ் பண்ணுறது மூலமாக சூப்பராக கட்டுப்படுத்தலாம். ஒரு பிளேட்டில் நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, ரைஸை கொஞ்சமாக வச்சுட்டு காய்கறிகள் நிறைய சாப்பிடணுங்க. ஒரு 10 காய்கறி நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு நாளைக்கு ஒன்றோ ரெண்டோ வச்சு நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்றே வாங்க. 10ம் ஒரே நாளில் சாப்பிட முடியாதுன்னு தெரியும். அதனால் ரைஸை கம்மி பண்ணிவிட்டு இந்த காய்களை அதிகமாக சாப்பிட்டு வரும்போது இதில் உள்ள சத்துக்கள் வந்து உங்களுக்கு சுகரை நேச்சுரலாகவே குறைக்குது இல்லையா. அதனால் நம்ம நாள்பட நாள்பட போகும்போது மாத்திரைகளை நம்மளால் குறைக்க முடியும். அதனால் தொடர்ந்து இதை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. சுகரை குறைச்சி நிம்மதியாக வாழுங்க. சுகர் மட்டுமா, சுகர்னால் ஃபியூச்சரில் வரக்கூடிய மாரடைப்பு, ஸ்ட்ரோக்கு, உள்ளுறுப்பு பாதிப்பு, கண் பாதிப்பு, நரம்பு பாதிப்பு, கை கால் பாதிப்பு, எல்லா பிரச்சனையும் தவிர்க்க முடியும் இல்லையா. அதனால் இந்த உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். காய்கறிகள் ஏற்கனவே நம்ம சமைச்சு சாப்பிட்றோம் இல்லையா, நான் சொன்ன 10 காய்கறிகளை கொஞ்சம் அதிகமாக சாப்பிட சொல்கிறேன், அவ்வளோதான். முக்கியமான விஷயம் நினச்சிங்கன்னா உங்களை சுற்றி உள்ளவங்க, ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.
Information is wealth.